இப்ப கைது செய்யப்பட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe இலங்கையிலிருந்து சிங்கப்பூருக்கு கொண்டு செல்லப்பட போகிறார். இதற்கு பின்னணியில இலங்கையிலிருந்து வெளிநாடுகள்ல இருந்து பல உயர்மட்ட சக்திகள் எல்லாமே செல்வாக்கு செலுத்தி இருக்குது. அதே போல இந்த ரணில் விக்ரமசிங்கவின் மேல இன்னும் ஒரு மிகப்பெரிய மோசடி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட போகிறதாக இன்றைக்கு ஒரு பகிரங்கமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இது சார்ந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவில தொடங்கி சந்திரிகா குமாரதுங்க, கோட்டாபாய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன என்று சொல்லி இவர்களோட சேர்ந்து இப்ப எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல முன்னாள் அமைச்சர்கள், பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி இவர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கு ஒரு புதிய எதிர்ப்பு நடவடிக்கையும் ஆரம்பித்திருக்கிறார்கள். இது சார்ந்து பல எச்சரிக்கைகளும் வெளியாக இருக்குது. ஆக என்னெல்லாம் நடந்து கொண்டிருக்குது, அது எப்படி நடந்து கொண்டிருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்ப தான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, நேற்றைக்கு முன்தினம் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் அவருடைய உடல் நல குறைவு காரணமாக வெலிக்கடை சிறைச்சாலைகள்ல இருந்து கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டவர். அங்க வைத்து இவருடைய இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குது என்று சொல்லப்பட்டு உடனடியாக அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இப்ப அவருக்கான சிகிச்சைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. இப்படி இருக்க இன்றைக்கு இந்த கொழும்பு தேசிய மருத்துவமனையினுடைய பிரதி பணிப்பாளர் இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய உடல்நிலை பற்றி ஒரு பூரணமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில் இன்றைக்கு பலவிதமான சர்ச்சைகளும் ஏற்பட தொடங்கி இருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உயர் குருதி அழுத்தம் இருக்குது. அவருக்கு ஏற்கனவே பலதரப்பட்ட மருத்துவ சிக்கல்கள் இருக்கிறதாலையும் வயது மூப்பு காரணமாகவும் இது எல்லாத்தையும் விட கடந்த வெள்ளிக்கிழமை பத்து மணித்தியாலங்களுக்கு மேல் அவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டதாகவும் அவருக்கு சரியான நேரத்தில் உணவு தண்ணீர் எதுவுமே வழங்கப்படல. அதை விட அந்த நீதிமன்றத்தினுடைய வெக்கையில அவர் உட்கார்ந்திருந்ததால இந்த எல்லா பிரச்சனைகளும் ஒன்று சேர்ந்து இப்ப அவருடைய நிலைமையை மோசமாயிருக்குது. நிச்சயமாக இவர் அடுத்த மூன்று நாட்களுக்கு அதிதீவிர கண்காணிப்புல நாங்கள் வச்சிருக்கணும். அப்படி வச்சிருந்து சிகிச்சை அளிக்கப்படாம விட்டா இவருக்கு சிறுநீரக பிரச்சனைகள்ல இருந்து நிச்சயமாக மாரடைப்பு வரை ஏற்படுகிற சாத்தியம் இருக்கிறதாகவும், இதால அடுத்த இரண்டு நாட்கள்ல வரப்போகிற இந்த நீதிமன்ற வழக்கு விசாரணைகள்ல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால முன்னிலையாக முடியாது என்று சொல்லி கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் ருக்ஷான் பெல்வன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதற்கு பிறகு இது மிகப்பெரிய சர்ச்சைகள் உருவாக்கி இருக்குது. மிக முக்கியமாக முன்னாள் ஜனாதிபதிகள்ல இருந்து இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய யூஎன்பி கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர்கள் எல்லாருமே பலதரப்பட்ட நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுல முதலாவதாக இருக்கிறது இந்த ரணில் விக்ரமசிங்கவை இலங்கையிலிருந்து சிங்கப்பூருக்கு கொண்டு செல்லப்பட போகிற விவகாரம். என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இவருக்கு இந்த ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறதால இன்னமும் அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலைமை தொடர்ந்தா இவருக்கு நிச்சயமாக மாரடைப்பு ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதால இவரை உடனடியாக நீதிமன்ற அனுமதியை பெற்று இலங்கையிலிருந்து சிங்கப்பூருக்கு அழைத்து சென்று அங்க வைத்து சிகிச்சைகள் பார்க்கணும் என்று சொல்லி இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய யூஎன்பி கட்சி முக்கியஸ்தர்கள் எல்லாருமே பலதரப்பட்ட நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இப்படி இருக்க இதற்கு ஆதரவாக இந்தியாவுடைய காங்கிரஸ் கட்சி எம்பி சசி தரூர் அவர்கள் ஒரு பகிரங்கமான கண்டனத்தையும் வெளியிடுறார். அதாவது இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையை தான் மேற்கொள்ளுது. முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe கைது செய்யப்பட்டது வெறும் ஒரு அற்ப காரணம். இந்த காரணத்துக்காக இந்த அரசாங்கம் கைது செய்து அவர்கள் ஒரு பழிவாங்கல் அரசாங்கம் என்று காட்டிக் கொள்கிறார்கள். இதிலிருந்து அவர்கள் விடுபட்டு இந்த ஜனாதிபதியினுடைய மருத்துவ சிகிச்சைகளுக்கு உதவணும், அதே போல அவரை கண்ணியமாக நடத்தணும் என்று சொல்லி இந்த சசி தரூர் அவர்கள் ஒரு பகிரங்கமான அறிவிப்பை வெளியிடுறார். இதற்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே இந்த முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe மேல இந்த வழக்கு விசாரணை மட்டும் இல்லை, இதை விட மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்குது, அது தொடர்புலையும் விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்திட்ட இருந்து ஒரு கண்டிப்பான எச்சரிக்கை வெளியாகுது. என்ன சொல்லப்பட்டிருந்தது என்று சொன்னா, இப்ப இந்த ranilwickremesinghe கைது செய்யப்பட்ட பிறகுதான் அவருக்கு நோய் நொடி வருத்தம் எல்லாமே வருது. ஒருவர் ஜனாதிபதியாக இல்லாத எல்லா பிரச்சனைகளும் அவர் கைது செய்யப்பட்ட பிறகு வருது. எப்படி? அதை விட இப்ப இந்த முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள் என்று சொல்லி இவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்க்க போறோம் என்ற பெயரில் அவரை மீள மக்கள் மத்தியில பிரபலப்படுத்துறார்கள். ஆனா இவர்கள் என்னதான் செய்தாலும் என்ன நடவடிக்கைகளை முன்னெடுத்தாலும் இந்த ranilwickremesinghe மேலான வழக்கு விசாரணைகள் இப்ப முடிவடைய போறதில்லை. இதை விட மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்குது. முக்கியமாக ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மக்கள் பணத்தை இவர் மோசடி செய்திருக்கிறார். அது தொடர்புலையும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அது தொடர்புலையும் நிச்சயமாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் ஒரு பகிரங்கமான எச்சரிக்கையை வெளியிட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இப்ப இந்த ranilwickremesinghe எந்த காரணத்துக்காக கைது செய்யப்பட்டாரோ அதே வழக்கு விசாரணைகளின் கீழே இவருடைய பிரத்யேக செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவையும் கைது செய்வோம் என்று சொல்லி இன்றைக்கு பகிரங்கமான அறிவிப்பும் வெளியாக இருக்குது. அதாவது இப்ப இந்த ஜனாதிபதி ranilwickremesinghe கைது செய்யப்பட்ட இந்த நிதி மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு கீழே அவருடைய பிரத்யேக செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவும் தொடர்பு இருக்குது. அவர்கிட்டையும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்குது. அவரும் பல உண்மைகளை சொல்லியிருக்கிறார். அதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பல உண்மைகளை சொல்லியிருக்கிறார். இதை வச்சுக்கொண்டு இந்த சமன் ஏக்கநாயக்கவையும் நாங்கள் கைது செய்ய போகிறோம் என்று சொல்லி இலங்கையினுடைய சட்டம் அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்குது. இதன் பிரகாரம் இன்றைக்கு இந்த முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவுக்கு வெளிநாட்டு பயண தடை விதித்து கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. இதற்கு பிறகுதான் மிக முக்கியமான நடவடிக்கை ஒன்றே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் இந்த கைதுகள் சட்ட நடவடிக்கைகளை நிறுத்த போறதில்லை, இது தொடர்ச்சியாக இடம்பெற போகுது. ரணில் விக்ரமசிங்கவை போல பல பேர் சிக்க போகிறார்கள் என்று சொல்லி போட்டு இன்றைக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவில் தொடங்கி சந்திரிகா குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபாய ராஜபக்ச இதே போல இப்ப நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், இதற்கு முன்னர் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி இவர்கள் எல்லாருமே ஒரே அணியில சேர்ந்து இன்றைக்கு இந்த அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிப்போம் என்ற ஒரு துணைப்பொருள்ல ஒரு புதிய நடவடிக்கை ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கான பிரதான காரணம் இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய கைதை தண்டித்தும் இதற்கு பிறகு நடைபெறப் போகிற இப்படியான கைதுகளை தண்டித்தும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் ஒரு ஜனாதிபதி பதவியில இருக்கும்போது செய்கிற விடயங்களை கேள்விக்குட்படுத்த முடியாது. அதற்கு இலங்கை அரசியலமைப்புல அதிகாரம் இல்லை. ஆனா அவர் அந்த பதவியில இருந்து நீக்கப்பட்டு ஒரு புதிய அரசாங்கம் ஆட்சி படம் ஏறினா பிறகு அதற்கு முன்னர் இருந்திருக்கக்கூடிய ஜனாதிபதிகள் செஞ்ச இப்படியான குற்றங்கள், அது நிதி மோசடியாக இருக்கட்டும், இல்லை இப்படி சித்திரவதைகளாக இருக்கட்டும், யுத்த குற்றங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை கேள்விக்குட்படுத்த முடியும், அதை விசாரிக்க முடியும். இதுல எந்த விதமான தடைகளும் இல்லை. அது நீதிமன்ற வாயிலாகவோ இலங்கையினுடைய அரசியலமைப்பு வாயிலாகவோ எந்த விதமான தடைகளும் அதற்கு கிடையாது. இதன் பிரகாரம் தான் இப்ப இந்த முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுல எந்த விதமான சட்ட சிக்கல்களுமே கிடையாது. பார்க்க போனா இது வரவேற்க வேண்டிய ஒரு விடயம். இதற்கு முன்னர் எந்த ஒரு ஜனாதிபதிகளும் எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத விடயத்தை இப்ப இந்த அரசாங்கம் செய்திருக்குது. ஆனா அதற்கு எதிராகவும் குரல்கள் எழ ஆரம்பித்திருக்குது. முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe என்றவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கோட்டா கோகம போராட்டம் நடைபெற்ற பிறகு இந்த நாட்டை மீட்டெடுத்தவர், இரண்டு வருடத்துல நாட்டை நல்ல நிலைக்கு கொண்டு வந்தவர். அப்படிப்பட்ட ஒருவரை நாங்கள் கைது செய்யப்படக்கூடாது என்று சொல்லி இப்ப அவருக்கான அனுதாப அலைகள் மட்டுமில்ல, ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கத்துக்கான எதிர்ப்பலைகளும் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe மருத்துவமனையில சிகிச்சை பெறுகிற அந்த புகைப்படத்தை பகிர்ந்து அதை வச்சுக்கொண்டே பலவிதமான சர்ச்சைகள் ஏற்பட தொடங்கி இருக்கிறதாக. இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக இந்த முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe மேலான வழக்கு விசாரணைகள் என்றது இலங்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? ஏனென்று சொன்னா இவர் மேல வெறுமனவே இந்த நிதி மோசடி குற்றச்சாட்டுகள் மட்டுமில்ல, இதை விட மிகப்பெரிய பட்டளந்த சித்திரவதை முகாம் குற்றம் சாட்டும் இருக்குது. பல கண்கண்ட சாட்சியங்கள் இருக்கிறார்கள், பல முன்னாள் போலீஸ் அதிகாரிகள், பல முன்னாள் இராணுவத்தினர் என்று சொல்லி இவர்கள் எல்லாருமே வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். அதனுடைய விசாரணைகளும் பல கட்டங்களை தாண்டி இருக்குது. ஆக இது தொடர்புலையும் நடவடிக்கை எடுக்கப்பட்டா இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்படுகிற தண்டனைகளை இந்த இலங்கை சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா? ஏனென்று சொன்னா இப்ப இவர் கைது செய்யப்பட்டதற்கு பலவிதமான எதிர்ப்பு குரல்கள் எழும்ப வெளிக்கிட்டு இருக்குது. ஆக இது எல்லாமே இலங்கையில எப்படிப்பட்ட சிக்கல்களை ஏற்படுத்த போகுது அல்லது எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு வழி சமைக்க போகுதுன்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.